Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிஸ் சேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். சுவிஸில் அமரர் தம்பிப்பிள்ளை மகேஸ்வரன் அவர்களின் நினைவு வணக்க நிகழ்வு. சுவிஸ் பேர்ன் ஞானாம்பிகை சமேத ஞானலிங்கேஸ்வர பெருமான் ஆலய மண்டபத்தில் புங்குடுதீவு மக்கள் விழிப்புணர்வு ஒன்றியத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டு இடம்பெற்ற மாவீரர் அமரர் தம்பிப்பிள்ளை மகேஸ்வரன் அவர்களின் நினைவு வணக்க நிகழ்வு கடந்த சனி அன்று இடம்பெற்றது. முதலில் ஆரம்ப அறிமுக உரையோடு தொடங்கப்பட்ட நிகழ்வில் புங்குடுதீவின் முக்கிய பிரமுகர்கள் நினைவுச் சுடர் விளக்கை ஏற்றி வைக்க, தொடர்ந்து நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவரும் மலர் அஞ்சலியும் மெழுகுவர்த்திகளை ஏந்தி தியாக உணர்வை வெளிப்படுத்தும் முகமாக அவருக்கான மரியாதையை செலுத்தினர். அதைத் தொடர்ந்து அமைதி வணக்கம், தமிழ் தாய் வாழ்த்து என தொடர்ந்த நிகழ்வானது திருமதி டர்ஷிகா கிருஷ்ணானந்தம் வடிவேலு அவர்களின் வரவேற்புரையை அடுத்து செல்வரத்னம் சுரேஷ் ஆரம்ப புகழ் அஞ்சலி நிகழ்த்தினார். அதைத் தொடர்ந்து பேர்ன் ரவி உட்பட பலரும் தம்பிப்பிள்ளை மகேஸ்வரன் பற்றிய தமது அனுபவங்களை பகிர்ந்தனர். அதனைத் தொடர்ந்து கலாநிதி கல்லாறு சதீஷ் அவர்களின் அழகான பதிவோடு புகழ் அஞ்சலி பதிவாக தொடர்ந்து திரு சிவானந்தன் புங்குடுதீவு மக்கள் விழிப்புணர்வு ஒன்றிய செயலாளர் அவர்களின் சிறப்பு சேவையுடன் விழா நிறைவு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமரர் தம்பிப்பிள்ளை மகேஸ்வரன் அவர்கள் ஈழத்தின் சிங்கள அடக்குமுறைக்கான போராட்டக் குழுக்கள் உருவான காலத்தில் தமிழீழ தேசிய இராணுவம் என்ற அமைப்பை உருவாக்க முனைப்புடன் செயற்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் வெப்பநிலை குறித்து மக்களுக்கு எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் வெப்பநிலை தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த வாரம் முழுவதும் வெப்பநிலை அதிக அளவில் காணப்படும் என சுவிட்சர்லாந்து அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறிப்பாக ஜெனீவா பகுதியில் இவ்வாறு வெப்ப அலை நிலவும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முப்பத்து ஒன்று முதல் முப்பத்தைந்து பாகை செல்சியஸ் அளவில் வெப்பநிலை நிலவும் எனவும் கூறப்படுகிறது. எதிர்வரும் வியாழக்கிழமை வரையில் ஜெனீவாவில் அதிக அளவு வெப்பநிலை நீடிக்கும் என மத்திய காலநிலை அலுவலகம் தெரிவிக்கிறது. ஜெனீவா, வலாய்ஸ், டிசினோ மற்றும் கிரவுண்டன் போன்ற கண்டோன்களில் வெப்பநிலை அதிக அளவில் காணப்படும். அதிகளவு வெப்பநிலை நிலவும் நாட்களில் மக்கள் கூடுதல் அளவில் நீரை பருக வேண்டும் எனவும் நாளொன்றுக்கு ஒன்று தசம் ஐந்து லிட்டர் தண்ணீர் பருக வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் நேரடியாக சூரிய ஒளி படுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. சிறுவர்கள், வயோதிபர்கள் மற்றும் செல்ல பிராணிகளை வாகனங்களில் தனித்து விடக்கூடாது எனவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்கள் பட்டியலில் சுவிட்சர்லாந்து. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்கள் பட்டியலில் சுவிட்சர்லாந்து நான்காவது இடத்தை பெற்றுள்ளது. ஹென்லே பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் எனும் அமைப்பு உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்கள் பட்டியலை ஆண்டுதோறும் வெளியிடுகிறது. ஒரு நாட்டின் பாஸ்போர்ட் மூலம் எத்தனை நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்கலாம் என்பதன் அடிப்படையில் இந்த தரவரிசை நிர்ணயிக்கப்படுகிறது.
அந்த வகையில் உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்கள் பட்டியலில் முதலிடத்தை சிங்கப்பூர் பிடித்துள்ளது. சிங்கப்பூர் பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி நூற்று தொன்னூற்றி ஐந்து நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்கலாம் என்பதால் பட்டியலில் அந்நாடு முதலிடத்தில் உள்ளது. இரண்டாவது இடத்தை பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான் மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகள் பிடித்துள்ளன. மூன்றாம் இடத்தை பிடித்துள்ள நாடுகள் Austria, Finland, Ireland, Luxembourg, Netherlands, தென்கொரியா மற்றும் ஸ்வீடன் ஆகிய நாடுகளாகும். நான்காவது இடத்தை சுவிட்சர்லாந்துடன் பெல்ஜியம், டென்மார்க், நியூசிலாந்து, நோர்வே மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகள் பிடித்துள்ளன. இஸ்ரேல் மைதானம் மீதான தாக்குதலுக்கு சுவிட்சர்லாந்து கண்டனம். இஸ்ரேலில் மைதானம் ஒன்றின் மீது நடத்தப்பட்ட ராக்கெட் தாக்குதலுக்கு சுவிட்சர்லாந்து கண்டனம் வெளியிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து வெளிவிவகார அமைச்சு அதிகாரப்பூர்வமாக இந்த தாக்குதலை கண்டித்துள்ளது. வெளிவிவகார அமைச்சின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் இந்த கண்டனம் வெளியானது. இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் காணப்படும் கோலன் ஹைட்ஸ் பகுதியில் நடத்தப்பட்ட ராக்கெட் தாக்குதலில் பன்னிரண்டு சிறுவர்கள் கொல்லப்பட்டனர். சிவிலியன்கள் மீதான தாக்குதல்கள் சர்வதேச சட்டங்களின் அடிப்படையில் சட்டவிரோதமானது என சுவிட்சர்லாந்து தெரிவிக்கிறது. மோதல்களுடன் தொடர்புடைய அனைத்து தரப்பினரும் வன்முறையிலிருந்து விடுபட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை இந்த தாக்குதலை ஹிஸ்புல்லா இயக்கம் மேற்கொண்டதாக இஸ்ரேல் அரசாங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. சுவிஸ் வைத்தியசாலைகள் பாரிய நட்டத்தில், ஆய்வில் தகவல். சுவிட்சர்லாந்து வைத்தியசாலைகள் பாரிய அளவு நட்டத்தில் இயங்கி வருவதாக கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வைத்தியசாலைகள் அடைந்த மொத்த நட்டம் ஒரு பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அநேகமான வைத்தியசாலைகள் இவ்வாறு நட்டமடைந்துள்ளன. அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு ஒன்றின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்தது. எனவே வைத்தியசாலைகளுக்கு அரசாங்கத்தின் நிதி ஈட்டம் கூடுதலாக தேவைப்படுவதாக கூறப்படுகிறது. சொற்ப அளவிலான வைத்தியசாலைகளினால் மாத்திரமே லாபம் ஈட்ட முடிந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் இளம் மாடல் அழகி வெண்டோலின் தாய்லாந்தில் கொலை. வெளிநாடொன்றில் மாடலாக பணியாற்றி வந்த சுவிஸ் குடிமகளான அழகிய இளம் பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டதாக போலீசார் கருதுகின்றனர். கடந்த வியாழக்கிழமை மாலை தாய்லாந்தில் வாழ்ந்து வந்த வெண்டோலின் கிரேட்டோன் எனும் அழகிய இளம்பெண்ணை அவளது கணவர் மருத்துவமனைக்கு கொண்டு வந்துள்ளார். உடலின் ஒன்பது இடங்களில் கத்திக்குத்து காயங்களோடு கொண்டு வரப்பட்ட வெண்டோலினை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதை கண்டறிந்தனர். சுவிஸ் குடிமகளான வெண்டோலின் சர்வதேச மாடலாக வலம் வந்தவர் ஆவார். ஆனால் அவர் பணியாற்றி வந்த மாடல் ஏஜென்சி அவரது பணி ஒப்பந்தம் ஏற்கனவே முடிந்துவிட்டதாக கூறியுள்ளது. வெண்டோலினை மருத்துவமனைக்கு கொண்டு வந்த அவரது கணவர் வெண்டோலின் தன்னை தானே கத்தியால் குத்திக் கொண்டு தன் உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சி செய்ததாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். அவரது நடவடிக்கைகள் சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக இருந்துள்ளன. அவரது வீட்டுக்கு சென்று சம்பவ இடத்தையும் சிசிடிவி கேமராக்களையும் ஆராய்ந்த போலீசாருக்கு வெண்டோலினுடைய கணவர் மீது சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அவர் வெண்டோலினை கொன்றுவிட்டு வெண்டோலின் தன் உயிரை தானே மாய்த்துக் கொண்டதாக நாடகமாடுவதாக நம்பும் போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் ஹைக்கிங் விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு.
சுவிட்சர்லாந்தில் ஹைக்கிங் விபத்துகளின் எண்ணிக்கை கடுமையாக உயர்ந்துள்ளதாக அண்மைய கருத்து கணிப்பு ஒன்றின் மூலம் தெரிய வந்தது. ஒவ்வொரு ஆண்டும் சுவிட்சர்லாந்தில் இதுபோன்ற சுமார் நாற்பதாயிரம் விபத்துகள் நிகழ்வதாக கூறப்படுகிறது. விபத்து தடுப்பு பணியகத்தின் கூற்றின் பிரகாரம் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக ஐம்பத்து மூன்று பேர் இவ்வாறான விபத்துகளினால் இறப்பதாக அறிவித்துள்ளது. மக்கள் தொகை வளர்ச்சியுடன் ஒப்பிடும்போது இந்த விபத்துகளின் எண்ணிக்கை விகிதாசார அடிப்படையில் அதிகரித்துள்ளமை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மலைப்பாதைகளில் அனுபவம் இல்லாதவர்கள் மற்றும் மலைகளின் ஆபத்துகளை பற்றி எந்த அறிவும் இல்லாதவர்கள் இவ்வாறான விபத்துகளில் சிக்குவதாகவும் விபத்து தடுப்பு பணியகம் குறிப்பிடுகிறது. இருப்பினும் ஒவ்வொரு ஆண்டும் டசின் கணக்கான உயிர்களை கொல்லும் கோடைக்கால நடவடிக்கைகளில் ஹைக்கிங் மாத்திரமல்ல, மாறாக நீச்சல் நடவடிக்கையின் போதும் பல இறப்புகள் நிகழ்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸில் ஒலிம்பிக் பாதுகாப்பு பணிகளில் சுவிஸ் போலீசார். பாரிஸில் ஆரம்பமாகியுள்ள ஒலிம்பிக் போட்டித் தொடருக்கான பாதுகாப்பு பணிகளில் சுவிட்சர்லாந்து போலீசார் இணைந்து கொண்டுள்ளனர். குண்டு செயலிழக்க செய்யும் பிரிவு மற்றும் வெடிபொருட்கள் தொடர்பான விசேட நிபுணத்துவம் கொண்ட அதிகாரிகள் மற்றும் மோப்ப நாய்கள் இவ்வாறு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. Bern, Geneva, Freiburg, Neuchatel, Waadt, Zug மற்றும் சூரிச் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இவ்வாறு இணைந்து கொண்டுள்ளனர். பாரிஸ் கோடைகால ஒலிம்பிக் போட்டி மற்றும் பரா ஒலிம்பிக் போட்டி ஆகியன நடைபெற்று முடியும் வரையில் சுவிஸ் போலீசார் சேவையை வழங்க ஆயத்த நிலையில் இருக்கிறார்கள். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி வரையில் சுவிஸ் அதிகாரிகள் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலைஸ் கண்டோனில் இடம்பெற்ற பரபரப்பான கொலை சம்பவம். வலைஸ் கண்டோனில் வெட்ரோஸில் நேற்று மூன்று பேர் உயிரிழந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான மேலதிக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வலைஸ் கண்டோன் போலீஸ் கட்டளை அதிகாரி செய்தியாளர்களிடம் தகவல்களை பகிர்ந்து கொண்டுள்ளார். இதன்படி ஐம்பத்தி ஐந்து வயதான நபர் ஒருவர் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்த தனது முன்னாள் மனைவியையும் அவரது தற்போதைய கணவனையும் சுட்டுக் கொன்றுள்ளார். பின்னர் அவர் தனது வீட்டுக்கு சென்று தன்னைத்தானே சுட்டுக் கொண்டு உயிரிழந்துள்ளார். அவர்கள் திருமணமாகி இருபது வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்தார்கள் என்றும் பின்னர் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்தார்கள் என்றும் கூறப்படுகிறது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் துப்பாக்கி வாங்குவதற்கு விண்ணப்பித்திருந்தார் என்றும் ஆனால் அவரது பெயரில் துப்பாக்கி உரிமம் இல்லை என்றும் போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.